2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து இந்த அறிவிப்பு துறைக்கு நான் இருந்து கொண்டு வரேன். எனக்கு பிடிச்ச விஷயம் இதுதான். ஸ்டேஜில் ஏறினா எல்லாருமே கலகலப்பாக வச்சிருக்கணும், சந்தோஷமாக வச்சிருக்கணும்ன்ட்டு அந்த ஒரு விஷயம் இருக்கும்.
உலக அதிசயங்களுக்கு எல்லாத்தையுமே இன்னைக்கு ரீச் ஆகி இருக்கு. அதே மாதிரி பல அதிசயங்கள் இந்த ஸ்டேஜ்ல நடக்குது. இந்த மனுஷி வீட்டை இருந்து போய் சொல்லித்தான் விட்டவா, இந்த வே கூடாது, ஒழுங்கா போய் ப்ரோக்ராம் முடிச்சிட்டு வீட்டவா, ஏன்னா அந்த வழியான பிள்ளைகள்லாம் பரவாயில்ல. என்ன செய்யறது, கட்டி நான் பிறகு சில விஷயங்களை.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு அருந்ததியினுடைய மாற்று மோதிரம் மணப்பெண் அலங்கார கண்காட்சி யாழ்ப்பாணத்தில், அதுவும் யக்கச்சியில் இருக்கிற ரீச்சா என்ற இடத்துல நடக்குது. அதுக்காக வந்திருக்கேன்டா இந்த நிகழ்வை தொகுத்து வழங்குறதுக்கு ஒரு அறிவிப்பாளராக வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அருந்ததியோட தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையுமே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து இந்த அறிவிப்பு துறைக்கு நான் இருந்து கொண்டு வரேன். எனக்கு பிடிச்ச விஷயம் இதுதான். எல்லாரோடையுமே ஃபன்னாக கதைக்கிறது. அதை விட ஸ்டேஜில் ஏறினா எல்லாருமே கலகலப்பாக வச்சிருக்கணும், சந்தோஷமாக வச்சிருக்கணும்ன்ட்டு அந்த ஒரு விஷயம் இருக்கும். அதில் இருந்து அப்படியே எங்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கு. 2015ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இது அப்படியே இருக்க உங்களை தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொன்னேன். இதை வளமையை விட ஒரு பிரம்மாண்டமாக இந்த முறை நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். இன்னொரு கொஞ்ச நேரத்தில் இந்த கண்காட்சி தொடங்கிடும். நிறைய அழகுக்கலை நிபுணர்களுடைய அழகுபடுத்தலின் கீழே நிறைய அழகிகள் வருவினம். இதை விட இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இதைத்தான் முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. இந்த இடம் எல்லாமே இரவில் நல்லா இருக்கு. வேண்டாம் எல்லா இடத்தையுமே லைட் போட்டிருக்கு. எவர்கிரீன் செலிப்ரேஷன் தான் இந்த வேலைகள் எல்லாத்தையுமே செய்திருக்கணும். இரவில் வேறு லெவலாக இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன்.
உலக அதிசயங்களுக்கு எல்லாத்தையுமே இன்னைக்கு ரீச் ஆகி இருக்கு. அதே மாதிரி பல அதிசயங்கள் இந்த ஸ்டேஜ்ல நடக்குது. இந்த மனுஷி வீட்டை இருந்து போய் சொல்லித்தான் விட்டவ, இந்த வே கூடாது, ஒழுங்கா போய் ப்ரோக்ராம் முடிச்சிட்டு வீட்டவா. ஏன்னா அந்த வழியான பிள்ளைகள்லாம் பரவாயில்ல. என்ன செய்யறது, கட்டினா பிறகு சில விஷயங்களை பொது வழியில மட்டும்தான் கதைக்கணும். மனுஷங்க கதைக்கவே இல்லாது அடிதான் விடும். இங்க இருக்கிற பல கல்யாணம் கட்டின அண்ணாமாருக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். அருந்ததியினுடைய மணப்பெண் அலங்கார கண்காட்சி, மாற்று மோதிர மணப்பெண் அலங்கார கண்காட்சி இந்த முறை மகிழ்ச்சி நிமிஷம் ரீச் ஆக நடக்குது. இந்த பிரம்மாண்டமான இந்த நிகழ்வுக்கு இங்க மண்டபத்துக்குள்ள இன்னொரு பிரம்மாண்டத்தை அதிசயத்தை காட்டியிருக்கிறார்கள். யாருன்னு கேட்டா என்னுடைய எவர்கிரீன் செலிப்ரேஷன். கிட்டத்தட்ட எங்க அருந்ததி டீமோட சேர்ந்து ஒரு மாதத்துக்கு மேல இதெல்லாமே பிளான் பண்ணி எவர்கிரீன் செலிப்ரேஷனுடைய டீம் எல்லாருமே சேர்த்து தான் இந்த பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை இங்க காட்டியிருக்கிறார்கள். ஒரு அரண்மனையிலும் அதே மாதிரி ஒரு இடைக்கிடைக்க யானைகள் எல்லாம் நிற்கும். என்னுடைய கலாநிதி மோகன் அவர்கள் ஃபேஸ்புக்ல ஒரு விஷயம் போட்டார், யானை இந்த படத்தை போட்டு போட்டேன். என்ன வேற யானை இந்த படத்தை போட்டு போடுறேன், நேரம் அரசியல் எதிராக இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஆனா யானை அந்த லோகோ போடுறதுக்குரிய காரணம் இங்க இடைக்கிடைக்க யானைகள் இருக்கு. இந்த அரண்மனை மாதிரி இருக்கக்கூடிய இந்த செட்டப்புக்காக தான் போட்டுதான் என்னுடைய எவர்கிரீன் செலிப்ரேஷனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். எல்லாருமே சேர்ந்த ஒரு பரந்த கரகோஷம் இந்த பிரம்மாண்டத்தை இங்கே கொண்டு வந்ததுக்காக எவர்கிரீன் செலிப்ரேஷனுக்கு உங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இதுவரைக்கும் வந்த அனைத்து பியூட்டிஷியன்ஸுக்கும் அந்த மாடல்ஸுக்கும் சேர்ந்த ஒரு பரந்த கரகோஷம் உங்களிடம் எதிர்பார்க்கிறோம்.
பட்டு வேட்டி பட்டு ஷர்ட்டு அதை மாதிரி அந்த சாரியில பார்த்தோன்னே எங்களை அறியாமலே சில பேர் இதுக்கு கை தட்டினாங்களே பார்க்கக்கூடியதா இருந்தது. அதாவது எங்களுடைய பண்பாட்டு கலாச்சார உடைகளுக்கென்ற ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு எல்லாத்தையுமே இருக்கு. அந்த மணப்பெண் அலங்கார கண்காட்சி எங்களுக்காக.